ஒவ்வொருவரும் தங்களின் பிறந்த நட்சத்திரத்திற்குரிய திருக்கோவில்களை அறிந்து கொள்வதும் அக்கோவில்களுக்கு சென்று வழிபடுவதும் மிக மிக அவசியம். இன்று நாம் காண இருப்பது திருவாதிரை நட்சத்திரம். ஆதியாகிய சிவனுக்குரிய நட்சத்திரம் திரு ஆதிரை நட்சத்திரமாகும். திரு என்றாலே அழகு, அறிவு, செல்வம், ஈஸ்வர ஒளியான அருட்பெரும் ஜோதியை தன்னகத்தே கொண்ட நட்சத்திரம் திரு ஆதிரை நட்சத்திரமாகும். இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் வாழ்நாளில் அடிக்கடி சென்று வழிபட வேண்டிய திருக்கோவில் அதிராமப்பட்டினம் ஸ்ரீ அபயவரதீஸ்வரர் ஆலயமாகும். தஞ்சை பட்டுக்கோட்டை அருகில் உள்ள அதிராமப்பட்டினத்தில் இக்கோவில் உள்ளது. திங்கட்கிழமையும் திருவாதிரை நட்சத்திரமும் கூடிய நாளில் சென்று வணங்குவது மிக சிறப்பு. பாவங்கள் விலகும், அருள் பெருகும், பதவி மேன்மை உண்டு, சித்தர்களின் அருள் கிடைக்கும். பிரதோஷ நாளில் மார்கழி ஆருத்ரா தரிசன நாட்களில் சென்று வணங்குவது மிக சிறப்பு. மேலும் திருவாதிரையில் பிறந்தவர்கள் ராமநாதபுரம் அருகில் உள்ள உத்திர கோசமங்கையில் மார்கழியில் நடைபெறும் மரகத நடராஜரின் ஆருத்ரா தரிசனத்தில் வாழ்க்கையில் ஒரு முறையாவது கலந்து கொள்வது சிறப்பு. சிவனின் தலைமை பீடம் உத்திர கோசமங்கை. இது போன்ற ஆன்மீக குறிப்புகளுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வணக்கம்.